Hi friends, welcome to my channel. Today நம்ம பார்க்க போகிற ஜூஸ் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி சர்பத். தேவையான பொருட்கள் நன்னாரி சிரப், சுகர், லெமன், சப்ஜா சீடு. ஒரு பவுலில் லெமனை ஆட் பண்ணிக்கலாம். லெமனில் இருக்க அந்த ஜூஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து 5 டம்ளருக்கு செய்ய போகிறேன். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஊற வச்சு சப்ஜா விதைகளை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்தில் நம்ம இதை நல்லாவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு சில்லுன்னு தேவைன்னா கொஞ்சம் ஐஸ் கட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த டம்ளரில் ஆட் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சமாக திரும்பி சப்ஜா சீடு ஆட் பண்ணி நம்ம கலந்து வச்ச சப்ஜா சீடையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு நன்னாரி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி குடிக்கிறதுலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். சூப்பரான குளு குளுன்னு சில் சில்லுன்னு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.